சமுதாய வளர்ச்சிக்கான ஒரே மாற்றம், அதை கொண்டு முன்னேற்றம் காண்பதே வாழ்க்கை என்ற உயரிய தத்துவத்தின் கீழ் இயங்கக்கூடிய சிங்கை இல்லத்தார் கல்வி அறக்கட்டளையும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த மாபெரும் கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சிக்கு வந்துள்ள உங்கள் அனைவரையும் அகம் கனிந்து வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம். கண்ணதாசனுடைய ஒரு அருமையான வரியை நினைவில் கூர்ந்து இந்த விழாவை இனிதே துவங்கும் என்று நினைக்கிறேன். 9 ஓட்டைக்குள்ளே ஒரு துளி காற்றை வைத்து சந்தையில் விற்றுவிட்டான் ஒருவன், அவன் தடம் தெரிந்தால் அவன் பெயர் தான் இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவனின்றி ஓரணுவும் அசையாது அப்படின்னு பொதுவாக நம்ம எல்லாரும் சொல்லுவோம். அந்த அவன் என்கிறது யாரை குறிக்கும்னா இறைவணக்கம். ஆம், இறைவணக்க பாடலோடு இந்த நிகழ்வை இனிதே துவங்குவோம். தமிழ்தாய் பாடல் ஒலிக்க இருக்கிறது. அனைவரும் எழுந்து நின்று அதற்குரிய மரியாதை செலுத்தும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தலைவர் மரியாதைக்குரிய திரு பி பரமசிவன் அவர்களை மேடையில் அன்போடு அழைக்கிறோம். சிங்கை இல்லத்தார் கல்வி அறக்கட்டளையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு இளஞ்சி பி சங், இந்த காமராஜர் அரங்கத்தினுடைய துணைத் தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய திரு முப்பிடாதி ஐயா அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். சிங்கை இல்லத்தார் கல்வி அறக்கட்டளையினுடைய சட்ட ஆலோசகர் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். திருமதி சாரதா தேவி ஆசிரியை அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாமே. மேடை அழைக்கிறோம். ஆசிரியை அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அரசு மேல்நிலைப்பள்ளி சாம்பாரோடை. மரியாதைக்குரிய திரு பாலா சுப்பிரமணியன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திரு ஐயா வேல்சாமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். கர்ணன் கதாபாத்திரமும் அப்புறம் கடையேழு வள்ளல்கள் சொல்லக்கூடிய ஒரு 7 நபர்கள் தான் நம்மளுடைய நினைவுக்கு வருவாங்க. பட் எங்களை பொறுத்தவரையில் இன்னைக்கு கொடை வள்ளல் யாருன்னு சொன்னால் எங்க ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசுவை காமராஜர் அரங்கம், அதனுடைய நிர்வாக உறுப்பினர்களும் பசுவை வாழ் மக்களும் இவர்களுடைய இந்த அளப்பரிய பணிக்கு என்றென்றும் நாங்கள் நன்றி கடன்படுகிறோம். அரங்கம் நிறைந்த உங்களுடைய கரகோஷங்களை நீங்கள் தெரிவிக்கலாம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம ஓடி ஓடி சம்பாதிக்கிறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறருக்கு உதவி செய்வதற்காக. அதுல இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கு செய்யறதுன்னு சொல்ல ஒரு அழகான வரை உண்டு. கொல்லன கொடுத்தல் உயர்ந்தன்று அப்படிம்பாங்க. அது என்னன்னா, இந்த எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி மனமுவந்து கொடுக்குறோம்ல, அதுக்கு ஈடு இணை இந்த உலகத்துல எதுவுமே இல்லைம்பாங்க. அந்த மாதிரி சிங்கை இல்லத்தார் கல்வி அறக்கட்டளையிலிருந்து இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி நிர்வாகத்தை அணுகிய போது கல்வி நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னோன்னே அவங்க தரப்புல இருந்து சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, எங்களுடைய அரங்கத்தை நீங்க முழுமையா இலவசமா பயன்படுத்த. அது மட்டும் இல்ல, இங்க பசுவையில் இருக்கக்கூடிய இந்த டீம் ஒர்க் இருக்குல்ல, ஊர் பொதுமக்களா இருக்கட்டும், குறிப்பா இளைஞரணியா இருக்கட்டும், அவங்களுடைய கடந்த ஒரு வார அளப்பரிய பணி வந்து என்னைக்கும் வந்து மறக்க முடியாது. ஸோ அதனால என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்பதன் அடிப்படையில சிங்கை இல்லத்தார் கல்வி அறக்கட்டளை என்றென்றும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு கவி சக்கரவர்த்தி கம்பன் எப்போதும் அடிக்கடி ஒரு வாக்கியத்தை பயன்படுத்துவார். அந்த மாதிரி என்றென்றும் இந்த நிகழ்வு எங்களுடைய மனதில் நீங்காத நினைவாக இருக்கும். அதே சமயத்துல பசுவை வாழ்நகர் மக்களுக்கும் இந்த காமராஜர் அரங்கத்திற்கும் என்றென்றும் சிங்கை இல்லத்தார் கல்வி அறக்கட்டளை நன்றி கடன் பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மத்திய சங்கத்தின் இல்லத்து பிள்ளைமார் சமுதாய மத்திய சங்கத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய முருகேசன் அவர்களை பணிவன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்து இந்த வரவேற்புரையாற்ற பெருமதிப்பிற்குரிய ஆசிரியை சாரதா பொன்னுத்துரை அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். கொஞ்சம் பலத்த கைத்தட்டல் கட்டினீங்கன்னா அவங்களுக்கு என்கரேஜ்மெண்டா இருக்கும்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். கல்வி கண் திறந்தவர், பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர் போன்ற சிறப்பு பெயர்களை உடையவர் நமது ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவரின் பெயரில் இயங்கும் நமது அரங்கமும் கேடில் விழு செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு, ஆனால் கற்றவர்க்கோ அவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்வி ஓர் ஒளி விளக்கு என்ற கல்வியின் சிறப்பை உணர்ந்து கல்விக்காக பல நற்பணிகளை ஆற்றும் சிங்கை இல்லத்தார் கல்வி அறக்கட்டளையும் இணைந்து நடத்தும் நிகழ்ச்சிதான் இந்த மாபெரும் கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி 2022. இந்நிகழ்ச்சிக்காக தலைமை தாங்க வந்திருக்கும் ஊர் தலைவர் பி. பரமசிவன் அவர்கள், துணைத் தலைவர் திரு முப்புடாதி அவர்கள், திரு வாலு சுப்பிரமணியன் அவர்கள், திருமதி சாரதா தேவி முதுகலை ஆசிரியை அவர்கள், திரு விஜயராஜ் அவர்கள், திரு இளஞ்சி பி. சங்கரன் பிள்ளை அவர்கள், திரு கே. மாரிமுத்து அவர்கள், திரு எம். பார்த்தசாரதி மற்றும் திரு எம். வள்ளுவராஜ் அவர்கள், திரு ஜே. டேனியல்ராஜ் அவர்கள், திரு வேலுசாமி ஆசிரியர் அவர்கள், திரு முருகேசன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
மத்திய மாநில அரசு வேலைவாய்ப்புகள் மற்றும் போட்டித் தேர்வுகளை எவ்வாறு எதிர்கொள்வது என கல்வி ஆலோசனை வழங்க வந்திருக்கும் உயர்திரு சி. அற்புத கணேசன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக அரசு வேலைவாய்ப்பில் விளையாட்டுத்துறையின் பங்கு என்ன என ஆலோசனை வழங்க வந்திருக்கும் உயர்திரு டாக்டர் வி. பழனிக்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக பொறியியல் படிப்பின் முக்கியத்துவத்தையும் அயல் நாடுகளில் பொறியியல் படிப்பை எவ்வாறு மேற்கொள்வது என்பது பற்றி விளக்க வந்திருக்கும் உயர்திரு கே. எட்வின் ராஜன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் அடுத்து என்ன உயர்கல்வியை தேர்ந்தெடுத்து படிப்பது, போட்டித் தேர்வுகளை எவ்வாறு எதிர்கொள்வது என குழப்பத்தில் இருக்கும் மாணவர்கள் தெளிவு பெற வந்திருக்கும் மாணவர்களையும் மாணவர்களின் பெற்றோர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
வரவேற்பதும் அவர்களை கௌரவிப்பதுமானது. அந்த வகையிலே சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கும் பொருட்டு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கும் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் இருந்தால் தான் அவங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்டாக இருக்கும். ஏன்னா இல்லை முடிச்சா இப்போ அவங்க கொடுத்தாச்சுன்னா அவங்க இளஞ்சி பி சங்கரன் பிள்ளை அவர்களை அன்போடு அழைக்கிறோம். திரு பாலா சுப்பிரமணியன் அவர்களை கௌரவிக்க திரு இளஞ்சி பி சங்கரன் பிள்ளை அன்போடு அழைக்கிறோம். கை தட்டலாமே, நல்லா தட்டலாமே. திரு முப்பிடாதி துணைத் தலைவர் அவர்களை கௌரவிக்க இளஞ்சி சங்கரன் பிள்ளை அவர்களை அன்போடு அழைக்கிறோம். திருமதி சாரதா தேவி ஆசிரியை அவர்களை கௌரவிக்க கீழே இருந்து யாராவது ஒரு லேடிஸ் வந்தாங்க நல்லா இருக்கும். கை தட்டலாமே. அடுத்து திருமதி சத்யா பொன்னுத்துரை அவர்களை கௌரவிக்க யாராவது ஒரு ப்ளீஸ். நீங்க ஆக்சுவலி லேடிஸுக்கு நீங்க போடும்போது அதிகமாக கை தட்டணும். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டு மறியலில் ஆணுக்கு இங்கே பெண் இணைப்பில்லை காணுங்கள் கும்மியடி. திரு விஜயராஜ் அவர்கள் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் அவர்களை கௌரவிக்குமாறு அன்போடு கேட்கிறோம்.
ஆசிரியர் பணியே அர்ப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்ற பண்போடு திரு வேல்சாமி சார் அவர்களை கௌரவிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிவன் பிள்ளை அவர்கள் மற்ற உறுப்பினர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். முதலாவதாக திரு இலச்சி பி சங்கரன் பிள்ளை அவர்கள். சிங்கை இல்லத்தார் கல்வி அறக்கட்டளையினுடைய சட்ட ஆலோசகர் மரியாதைக்குரிய வள்ளுவராஜ் அவர்களை கௌரவிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அறக்கட்டளையினுடைய பொருளாளர் பெருமதிப்பிற்குரிய திரு டேனியல் ராஜ் அவர்களை கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இல்லத்து பிள்ளைமார் சமுதாய மத்திய சங்கத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய திரு முருகேசன் அவர்களை கௌரவிக்கும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்களது அறக்கட்டளையினுடைய மூத்த உறுப்பினரும் சட்ட ஆலோசகருமான மரியாதைக்குரிய திரு ஆனந்த் அவர்களை கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த மரியாதைக்குரிய மாரிமுத்து பிள்ளை அவர்களை கௌரவிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். டேரக்டா நிகழ்ச்சிக்கு டைம் இல்லை. ரெண்டு விஷயத்த சொல்லி முடிச்சிடுறோம். என்ன படிக்கலாம் என்பது உங்களுடைய விருப்பம். ஆனால் எங்கு படித்தால் நல்லா இருக்குங்கிறதுக்காண்டி தான் இந்த கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சி. இப்போ பசுவை காமராஜர் அரங்கத்துக்கு இப்படி ஒரு பெரிய மண்டபம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு அடுத்து நிறைய பிஸ்னஸ் ப்ரமோஷன் இருக்கு. அவங்களுக்கு இப்படிலாம் நடத்தணுங்கிற எந்த அத்தியாவசியமும் இல்லை. அப்புறம் ஏன் அவங்க நடத்துறாங்க? அது ரொம்ப முக்கியமான கேள்வி. மாணவர்கள் கொஞ்சம் அமைதி காத்தா நல்லா இருக்கும், ப்ளீஸ். இது உங்களுக்கான விழிப்புணர்வு. உங்களை இங்கே இருக்கக்கூடிய டீம் ஒர்க் இருக்கலாம். இப்போ வந்திருக்கக்கூடிய 3 ஃபேக்கல்டி மெம்பர்ஸுமே சும்மா சாதாரண நிலையிலிருந்து வந்தவங்க கிடையாது. ஸோ உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய இந்த பொன்னான நேரத்தில், உங்களுடைய செவிக்கு உணவாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தை பயனுள்ளதாக மாற்றுறது உங்களுடைய கையில் மட்டும்தான் இருக்குது. அதுமாதிரி சிங்க இல்லத்தார் கல்வி அறக்கட்டளைக்கும் எவ்வளவோ அஜெண்டா இருக்குது, தன்னை ப்ரொமோட் பண்ணி கிடக்கு. அப்புறம் ஏன் இந்த கல்வி நிகழ்ச்சியை தேடி தேடி போய் பண்ணணும் அப்படின்னா, கல்வி ஒன்று தான் காலத்தால் அழியாதது. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு குடும்பத்துடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னா கல்வி ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் சங்க காலத்தையும் எடுத்துக்கோங்க, இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸே எடுத்துக்கோங்க, கல்வி எவ்வளோ முக்கியங்கிறது அப்பவுமே தெரியும். முண்டாசு கவி பாரதிகிட்ட போய் உலகத்திலே சிறந்தது என்ன அப்படின்னு போய் கேட்டாங்க. அவர் சொன்னது என்னன்னா, அன்னச்சத்திரம் 1000 வைத்தல், ஆலயங்கள் 16,000 நாட்டல், பின்னலுள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்க ஒளிர நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். நீ உலகத்துல 1000 அன்னச்சத்திரத்தை திறந்தாலும் சரி, இல்லை பெரிய பெரிய கோயில்களை கட்டினாலும் சரி, இல்லை அது சிறந்தது இது சிறந்ததுன்னு தான தர்மத்தை பண்ணாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப சிறந்தது உலகத்திலே அப்படின்னா ஒரு ஏழை மாணவனுக்கு கல்வி கொடுத்தல் என்பது. ஸோ அந்த அடிப்படையில் இந்த கல்வி விழிப்புணர்வு ப்ரோக்ராமை நடத்தணும்னு இரு தரப்பும் இணைந்து இதை ஒரு புது முயற்சியாக எடுத்திருக்காங்க.
நம்மளுடைய தென்பொதிகையிலிருந்து மிகப்பெரிய அளவில் IAS, IPS மற்றும் IFS போன்ற உயர் பதவிகளிலும் நம்மளுடைய உலகத்தரம் வாய்ந்த கார்ப்பரேட் கம்பெனியில் பெரிய பெரிய சிஇஓவும் ஆகணும் அப்படிங்கிறதும் ஆக்கணும் அப்படிங்கிறதும் எங்களுடைய லட்சியமாக இருக்குது. இது முடியுமானா கண்டிப்பாக முடியும். மதுரையில் பிறந்தவர் இன்னைக்கு கூகுள் நிறுவனத்தினுடைய முதன்மை செயல் அலுவலராக இருக்கார் சுந்தர் பிச்சை. அதே போன்று உத்வேகமும் கடின உழைப்பும் இது போன்ற வழிகாட்டுதலும் இருந்தால் பெரிய அளவில் மாற்றம் வரும்.